அண்ணாச்சி, ஒரு வில்ஸ் பாக்கெட் கொடுங்க. இதையும் கணக்குல வச்சுக்கோங்க.
உனக்கு எனக்கு ஏதுப்பா கணக்கு? நீ ஒரு காலத்துல பெரிய மியூசிக் டைரக்டரா வருவ, அப்ப எனக்கு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு கொடு. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா. ஆமா, உன் புது பொண்டாட்டி என்ன சொல்றாங்க? நீ ஒரு படம் மியூசிக் டைரக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இருந்த. ஆனா உங்க அம்மா அவங்க வியாதிய காரணம் காட்டி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. குடும்பம் குழந்தை குட்டின்னு திசை மாறிடாத, நீ கண்டிப்பா மியூசிக் டைரக்டரா வரணும்.
நமக்குள்ள ஒளிவு மறைவு என்ன? உங்க வாழ்க்கையுடைய லட்சியம் மியூசிக் டைரக்டர் ஆவறது. உங்க அம்மாவுடைய வேதிக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டுங்க. கவலைப்படாதுங்க. நீங்க மியூசிக் டைரக்டர் ஆன அப்புறமே நம்ம தாம்பத்தியத்தை ஆரம்பிச்சிடலான்னு வைஃப் சொல்லிட்டா.
உன் பொண்டாட்டி கோடியில ஒருத்திப்பா. இன்னைக்கு நாட்டுல பல இளைஞர்கள் பல கற்பனையில இருப்பாங்க. கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சு, அதுக்கப்புறம் குடும்ப சிக்கல், பண சிக்கல், மலச்சிக்கல் தான்.
சரி, வரேன் அண்ணாச்சி.
Hello, Lakshmi stores.
Sellamuthu நாடாருங்களா?
ஆமா
நான் சிகாமணி பேசுறேன்.
சார், நீங்க வீட்டை விட்டு ஓடிட்டதா பரவாயில்ல பேசிக்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். சார், இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன் சார். பழைய பாக்கிய கூட நீங்க கொடுக்க வேண்டாம் சார். ஏதோ நீங்களாவது நிம்மதியா இருந்தா சரி.
எங்க வீட்டுல யார்கிட்ட பேச முடியுமா?
ஐயோ, இதான் சார் ஆம்பளைங்களோட வீக்னஸ்ங்கிறது. இருந்திருந்து லட்சத்துல ஒருத்தர் தான் இப்படி ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவுல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கூட நிலைச்சு நிக்க முடியாது. இப்ப நீங்க எடுத்த முடிவை இந்த கடத்தருவே பாராட்டுது சார். உங்க வெற்றியை வச்சுதான் நாங்க ஒவ்வொருத்தரா வீட்டை விட்டு ஓடணும்னு முடிவு பண்ணிருக்கோம். நீங்க இப்படி திடீர்னு வீட்டுல கூப்பிடுங்கன்னு கவுந்து படுத்தா எப்படி சார்?
நாடார், தயவு செஞ்சு எங்க வீட்டுல இருந்து யாரையாவது கூப்பிடுங்களேன்.
சார், நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். தயவு செய்து மனசை மாத்திக்காதீங்க சார். இந்த பாருங்க, மனுஷன் தப்பு செஞ்சா நரகத்துக்கு போவான்றது மரபு. ஆனா சம்சாரிக்கு மட்டும் நரகம் கிடையாதான். ஏன்னா அந்த நரகத்தை தான் இவன் பூமியில அனுபவிச்சிடறானே.
நாடார், தயவு செஞ்சு எங்க வீட்டுல இருந்து யாராவது கூப்பிட முடியுமா?
சாவு கிராக்கி ஆசை காட்டி மோசம் பண்றான். டேய் தம்பி, அந்த மூணாம் நம்பர் வீட்டுல பொம்பளைங்க ரூபத்துல நாலு ராட்சசிங்க இருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு ராட்சசியை புடிச்சிட்டு போ.
என்னங்க, செல்லமுத்து நாட்டார் கடையில உங்க வீட்டுக்கு போன் வந்திருக்கு.
ஹலோ, யாரு? அப்பாவா? அப்பா, அப்பா, நீங்க செய்யறது உங்களுக்கே நல்லா இருக்கா?
இது பாருமா சுருதி, நான் என்ன பண்றது நீ ஏன் சொல்லு. அப்பாவோட நிலைமை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
என்ன என்ன அப்பாவோட நிலைமைய புரிஞ்சுக்கணும்? நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சென்டிமெண்டலா முதல் நாள் பரீட்சை அன்னைக்கு ஒன்னா போட்டுன்னு போனான்னு பின்னலுக்கு பச்சை கலர் துணி ரப்பர் பேண்ட் வாங்கி வச்சிருந்தோம். நீங்க என்ன பண்ணே? போற அவசரத்துல துணியோட துணிய அதையும் சேர்த்து எடுத்துன்னு போயிட்டேன். நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. நாளைக்கு பரீட்சை. நான் பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பச்சை கலர் துணி ரப்பர் பேண்ட் எனக்கு வந்தாகணும்.
ஐயோ, ரோம் நகரமே பத்தி எரியறதா இங்க நீரோ மாதிரி முடிக்க ரப்பர் கேக்குறான். குடுறி இப்படி.
மன்னார்குடி முப்பத்தி மூணாம் நம்பர் வீடு, ராஜகோபால்சாமி வீதி, ஞாபகம் இருக்கா? அந்த வீட்டுல இருந்து ரமாமணி ரமாமணின்னு ஒரு பொண்ணை கைப்பிடிச்சாலே, அதாவது ஞாபகம் இருக்கா? இல்ல நமக்கு கேடு கெட்ட ஒரு ஃபர்ஸ்ட் நைட் ஒண்ணு நடந்ததே, அதாவது ஞாபகத்துல வச்சிருக்கேளா? அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல மூக்க பிடிக்க மூணு ஆரஞ்சு, ரெண்டு ஆப்பிள், நாலு வாழைப்பழத்தை உரிச்சு உள்ள தள்ளிட்டு, வெள்ளிக்கிணத்துல வச்சிருந்த திரட்டி பாலை நன்னா வழிச்சு முழுங்கிட்டு, சொம்புல வச்சிருந்த பால்ல துளி கூட எனக்கு கொடுக்காம முடக்க முடக்குன்னு கைனி பானையில மாடு உறிஞ்சிற மாதிரி பாலை உறிஞ்சினேளே, அதையாவது ஞாபகத்துல வச்சிருக்கேளா? அப்ப இளம பூத்துக்குலுங்கிற மயக்கத்துல ரமாக்குட்டி ரமாக்குட்டி கடைசி வரைக்கும் என்ன கைவிட மாட்டேன்னு சொன்னேளே, அதையாவது ஞாபகத்துல வச்சிருக்கேளா? என்ன ஒட்டு கேக்குறா? புருஷன் முண்டாட்டி ஏதோ தனியா பேசிட்டு இருக்காளே அப்படிங்கிற இங்கதான் இருக்கா? புருஷன் முண்டாட்டி படுத்திருந்தா கூட நடுவுல வந்து படுத்துக்கிற ஜாதி. என்ன அம்மா என்ன அக்கா? எங்கடா விட்ட?
மொத்தத்துல எல்லாரும் என்ன நடுத்தெருல விட்டுட்டீங்க.
யார் நடுத்தரவுல விட்டா? நீங்க நடுத்தரவுல விட்டேன். மளிகை கடைக்காரனுக்கு பாக்கி இருக்கு, பால்காரனுக்கு பாக்கி இருக்கு, கரண்ட் பில்லு பாக்கி இருக்கு, இதெல்லாம் கட்டல, என்ன எதுக்கு கட்டிண்டேன்?
என்னடி வித்யா, இவன் இப்படியே பேசிட்டு போனா அவன் மொத்தமா எங்கேயாவது ஓடி போயிருவாண்டி.
குடு கண்ணா ராஜா சிகாமணி சிகா சிகா, நான் தாண்டா அக்கா வித்யா பேசுறேன். மத்தவெல்லாம் பேய் பிசாசு ஒத்துக்கிறேன். ஆனா இந்த அக்காவை விட்டுட்டு போக நோக்கி எப்படிடா மனசு வந்தது? அக்கா உன் மேல கொஞ்ச நெஞ்ச பாசமா வச்சிருந்தேன், பாசத்தை அப்படியே பொழிஞ்சேனேடா. அப்ப நோக்கு ஏழு வயசு இருக்கும், எனக்கு பத்து வயசு. நான் கொல்லையில பாண்டி ஆடிட்டு இருந்தேன்.
ஐயோ, அந்த பல்பங்கள் தானே மூக்கல விட்டுண்டது. பூ லட்சம் தடவை அவர்கிட்ட சொல்லிட்டீங்க, இதுக்கு பயந்துட்டு அவர் ஓடியே போயிட்டார். குடும்ப இப்படி
ஏன் பொண்டாட்டிக்கிட்டு இந்த போனை பிடிக்கிறதுக்கு who are you? Sigamani, Sigamani, உன்னை எங்கெல்லாம் தேடுறதுடா? உன்னை தேடுறதுக்காக இது வரைக்கும் நாலாயிரம் ரூபாய் செலவழிச்சிருக்கேன்டா.
நாலாயிரமா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தானே கொடுத்தேன், அதுக்கே இன்னும் கணக்கு வரல, எப்படி நாலாயிரம் ஆச்சு?
சிஸ்டர், கையில இருந்து மிச்சத்தை போட்டிருக்கேன்.
உங்க கையில ஏது பணம்? வரும்போதே கையும் பையன் வீசு தானே வருவேன்.
ஐயோ, ப்ரோனோட்ல கைது போட்டு கடன் வாங்கியிருக்கேன் சிஸ்டர்.
இங்க பாருங்கண்ணா, நீங்க திரும்பி வரலோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா உங்களை தேடுற சாக்குல தினம் முன்னூறு ஐநூறு நீங்க கொள்ளை அடிச்சுட்டு இருக்கா, அதை என்னால சகிச்சுக்க முடியாது. ப்ரோ நோட்ல கையெழுத்து போட்டு காசு வாங்கினாராம் இவர், நம்பி நாற்பது பக்கம் நோட்டு கூட யாராவது கொடுப்பாளா?
அம்மா, அப்பா அந்த பச்சை ரப்பர் பேண்ட எப்ப அனுப்புறான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுமா.
ஆனாலுக்கு அவன் ஓடி போன சீரியஸே தெரியாம பேசிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, நீ பேசுமா.
சிகாமணி கண்ணா, நீ ஏன்டா ஓடி போகணும்? நோக்கி இந்த படகாமணியை கட்டி வச்சதுக்கு நானும் உங்க அப்பா உங்களோட கண்காணாத காசிக்கு ஓடி போகணும்.
யார பார்த்து படகாமணின்னு சொன்னேன்?
நீ தான் படகாமணி.
ஹலோ ஹலோ, யாராவது என்கிட்ட பேசுங்களேன்.
மன்னார்குடி
சிகாமணி சார், நான் சொன்னேன்ல, தயவு செய்து உங்க முடிவை மாத்திக்காதீங்க. இந்த நம்பருக்கு போன் பண்றது இதான் கடைசி தடவையா இருக்கணும். ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா இருந்து எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழியை காட்டுங்க சார். இப்ப நான் போனை வச்சிடறேன்.
ஆமா, என்ன நினைச்சு? ஆமா.
ஏம்பா போன் எங்கப்பா?
அவர் ஏற்கனவே வச்சிட்டாரு.
ஐயோ வச்சிட்டாரா? சிஸ்டர் ஒரு ரெண்டு ரூபாய் கூட போன் சார்ஜ் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அவ இங்க இருந்து நாம பேசுறதுக்கும் ரெண்டு ரூபா கொடுக்கணும், அவர் அங்க இருந்து பேசுறதுக்கும் ரெண்டு ரூபா கொடுக்கணுமா? முன்னூறு ஐநூறுன்னு தானே உள்ள போயிட்டு இருந்தது. அது இப்ப ரெண்டு ரூபா ஒரு ரூபா ரேஞ்சுக்கு கீழே இறங்கியாச்சு. இன்னும் பத்து பைசா அஞ்சு பைசா போறதுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துடணும்.
யார பார்த்து பத்து பைசா அஞ்சு பைசா நினைச்சேன்?
பத்து பைசா சொன்னேன்.
தூங்கிட்டியா?
வணக்கம், வாங்க. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கலாமே.
விஷயம் பப்ளிக்கா வெளியில தெரிய வேண்டாமேன்னு பார்த்தோம்.
சரி சொல்லுங்க.
எங்க வீட்டுல ஒரு முக்கியமான நபர் ஓடி போயிட்டார்.
பேர் என்ன?
சிகாமணி.
ஓடி போனவர் பேர் என்ன?
அதான் சொன்னேனே சிகாமணி. என்ன
முதல்ல நான் கேட்டது உங்க பேர.
நாராயணன்.
அப்ப சிகாமணின்னு சொன்னீங்க, அப்ப நாராயணன் யாரு?
அது ஓடி போனவரோட பேரு. என்ன சார் இப்படி சின்ன விஷயத்துக்கு இப்படி கன்ஃபியூஸ் ஆறீங்க? ஓடி போனவரோட பேர் சிகாமணி, ஓடி போகாத என் பேர் நாராயணன். நான் ஓடி போனேன்னா வேணா சிகாமணின்னு வச்சுக்கலாம்.
ஓடி போன சிகாமணிக்கு நீங்க என்ன வேணும்?
ஓடி போன நபரோட அக்கா புருஷன்.
யார் அந்த அக்கா?
இவங்கதான். அதாவது என் பொண்டாட்டி.
ஐயோ
சாரிமா, போலீஸ் ஆபீசரை பார்த்தோன்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் சார். ஓடி போன நபரோட அக்கா இவங்க, இது என் பொண்டாட்டி.
ஐயா சார்.
ஐயோ மீண்டும் சாரி, டென்ஷன்ல பேசுறல சார், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஓடி போன நபரோட அக்காவும் என் பொண்டாட்டியும் ஒருத்தர் தான். அதான் இவங்க டூ இன் ஒன்.
இந்த சாணி கலர் புடவை யாரு?
ஓடி போன நபரோட அக்கா புருஷனோட பொண்டாட்டியோட தம்பி சம்சாரம்.
கொஞ்சம் புரிய முடியாது, தெளிவா சொல்லுங்க.
இப்போ ஓடி போனவரோட அக்காவோட, அதாவது இவங்களோட புருஷனோட, அதாவது என்னோட பொண்டாட்டியோட, அதாவது இவங்களோட தம்பியோட, அதாவது ஓடி போனவரோட சம்சாரம் தான் இவங்க.
சப்பா, சுருக்கமா சொன்னா ஓடி போனவரோட சம்சாரம் வச்சுக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாமே.
அப்படித்தான் வச்சுக்கணும்.
ஐ சி. ஆ, நேந்திரங்கா சிப்ஸ் அளவுக்கு பொட்டு வச்சிருக்காங்களே, இந்த பெரியம்மா யாரு?
ஓடி போன நபரோட அக்கா புருஷனோட மாமியா.
என்ன எதுக்கு எடுத்தாலும் ஓடி போன அவருடைய அக்காவில இருந்து ஆரம்பிச்சு அந்த அக்கா மூலமாக ஒரு முறையை சொல்றீங்க. உங்களுக்கு சுருக்கமாவே சொல்ல தெரியாதா?
You got the point.
ஆ,
இவங்க வேணா ஓடி போனவரோட பொண்டாட்டியா இருக்கலாம், இவங்க வேணா ஓடி போனவரோட அம்மாவா இருக்கலாம், இவ வேணா ஓடி போனவரோட பொண்ணா இருக்கலாம்.
ம் ம்
ஆனா இந்த அக்கா மட்டும் இல்லன்னா ஓடி போனவரே கிடையாது சார்.
புரியலையே, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ம் வித்யா, அந்த தியாக கதையை சொல்லுமா?
சொல்றேன் என்ன போலீஸ்காரர் சார், அப்ப எனக்கு பத்து வயசு இருக்கும். ஓடி போனானே என் தம்பி, அவனுக்கு ஏழு வயசு. நான் கொல்லையில பாண்டி ஆடிட்டு இருந்தேன்.
காக்கா அக்கா வேண்டாக்கா, சாரு பாவம், அவரை விட்டுருங்க.
இருடி, போலீஸ்கார் ஒரு தடவை கூட அந்த கதையை கேட்கலையேடி.
ஐயோ வேணாக்கா.
No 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 no. போலீஸ்காரங்க கிட்ட எந்த விதமான தடயத்தையும் மறைக்கவே கூடாது.
ஐயோ இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல சார்.
ஆ,
அதான் எங்க ஆத்துக்காரர் ஒரு சின்ன புழுக்க அளவு பல்பம் மூக்குல போட்டுட்டார். அது இந்த அம்மா எடுத்து விட்டா அது ஒரு பெரிய விஷயமா இவங்க தான் உயிரை காப்பாத்திட்ட மாதிரி மெகா சீரியல் மாதிரி சொல்லி அறுப்பா. அதான் வேண்டான்ட்டேன்.
என்னது இது பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு?
that is the point. ஓடி போனவர் ஏன் ஓடி போனாருங்கிறதுக்கு இந்த சம்பவம் தான் முக்கியமான சாட்சி.
எப்படி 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 எப்படி?
ஒரு அக்காக்காரி பல்பத்தை எடுத்திருக்கிறா, அதை பொண்டாட்டி நீங்க பாத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஐயோ நம்ம பொண்டாட்டி நம்ம மேல பாசமா இல்லையேன்னு அவர் ஓடி இருக்காரு.
ஐயோ சார், அவர் மூக்குல பல்பா விட்டப்ப அவருக்கு ஏழு வயசு.
ஆக அந்த பிஞ்சு வயசுலயே அவர் மேல உங்களுக்கு ஆசை இல்ல, அப்படித்தானே?
ஐயோ சார், இப்படி நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுட்டேன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். அவருக்கு ஏழு வயசு இருக்கும்போது நான் எப்படி சார் பொண்டாட்டியா வந்திருப்பேன்?
அதுவும் வேலிட் பாயிண்ட் தான். இப்ப நாம விஷயத்துக்கு வருவோம். ஓடி போன நபர் எந்த இடத்துக்கு ஓடி போயிருப்பார்னு உங்களுக்கு தெரியுமா?
சார், அவன் கிழக்கு போனானா, மேற்கு போனானா, தெற்க போனானா, வடக்கு போனானா எதுவுமே தெரியாது சார். அவன் ஒரே ஒரு போன் பண்ணினான். அதனால நீங்க டெலிபோன் டிபார்ட்மெண்ட்ல விசாரிச்சு அவன் எங்க இருந்து போன் பண்ணினாங்கிறத தெரிஞ்சுண்டு நீங்க அவனை கண்டுபிடிக்கணும்.
Police state government, telephone central government, ரெண்டையும் சிங்கர்னைஸ் பண்ணணும்னா இதை நான் டெல்லி லெவலுக்கு மூவ் பண்ணணும். ஓகே, இது எனக்கு சேலஞ்சிங் கேஸ் தான். ஆமா, எந்த நம்பருக்கு எப்ப போன் பண்ணாரு?
லட்சுமி ஸ்டோர் செல்லமுத்து நாடார் கடை இருக்கோன்னா அங்கே நேத்துக்கு போன் பண்ணினான்.
நேத்திக்க. இப்ப வரைக்கும் அதையே ஊறுகா போட்டீங்க.
நாங்க அஞ்சு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டே இருந்தோம்.
நம்ம சண்டை இதோட நிறுத்திக்கலாம். முதல்ல அவரை கண்டுபிடிக்கணும் நான் தான் சொன்னேன்.
இந்த முடிவு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுத்து.
இது போன் பண்ணின இடம், இது போன் வந்த இடம். இந்த இடத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல யாரும் போன் பண்ணி இருந்தாலும் அல்ல போன் வந்திருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி இந்த இடத்துலயும் இருபத்தி நாலு மணி நேரத்துல யாராவது போன் பண்ணி இருந்தாலோ அல்லது போன் வந்தாலோ கண்டுபிடிக்க முடியாது. சோ நீங்க குட்டைய நல்லா குழப்பிட்டீங்க.
எந்த குட்டை சார் ரசம் மாதிரி தெளிவா இருக்கு? எல்லா குட்டையும் வத்த குழம்பு மாதிரி கெட்டியா தானே இருக்கு.
Shut up. ஏதோ ஒரு டெலிபோனுக்கு எவனோ ஒருத்தன் எந்த ஜென்மத்திலேயோ போன் பண்ணனத்துக்கு அஞ்சு பேரும் சேர்ந்து படர்ந்து வந்திருக்கிறீங்க. இன்னும் ஒரே நிமிஷத்துல இந்த இடத்தை காலி பண்ணலன்னு வச்சுக்குங்க, அப்படியே தடியடி பிரயோகம் பண்ண வேண்டியது இருக்கும். போங்க வெளியே, போங்க. பெரியம்மா நீங்க இருங்க. நீங்க ஓடி போனவருடைய அக்காவுடைய புருஷனுடைய பொண்டாட்டியுடைய தம்பியுடைய பொண்டாட்டியுடைய பொண்ணோட பாட்டி தானே?
ஆமா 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 ஆமா.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
இங்க பாருங்க, உங்களாலதான் இந்த வம்சமே வளர்ந்தது. இது அத்தனைக்கு காரணம் நீங்க தான். அதனால இந்த ஜென்மத்துல உங்களை எங்கேயாவது நான் மறுபடியும் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியை எடுத்து சுட்டு போதிய போதிக்கு போக போக.
அப்பா, அப்படியே சொல்லி போயிருப்பேன்.
ஐயோ!
வடிவேலு, நம்ம புது மேனேஜர் சினிமால நடிக்க போறாரா? எக்ஸ்பிரஷன்லாம் சூப்பரா கொடுத்திருக்காரு.
இந்த மூஞ்சிக்கே டைரக்டர் சங்கரும் ரவிக்குமாரும் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு சான்ஸ் கொடுக்க போறாங்க. மெண்டல் சார் அது.
மென்டலா?
ராத்திரி என்ன இல்லாம தனியா பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கே தெரியாம இந்த போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
மென்டல்னு சொல்லக்கூடாது வடிவேலு, இது ஒரு வகையான ஹாலூசினேஷன்.
ஆலோசினேஷன்னா
அதாவது இவனுடைய ப்ராப்ளத்தை நம்ம சைக்கலாஜிக்கலா தான் அணுகணும்.
நான் ஒண்ணு கேக்குறேன், நீங்க என்ன மெண்டல் ஹாஸ்பிட்டலா நடத்துறீங்க? நான் என்ன மெண்டல் ஹாஸ்பிட்டல் வாடனா? கல்யாண மண்டபத்துல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மாடு மாதிரி உழைக்கிறேன். ராத்திரி வந்து அசந்து கால் நீட்டி தூங்க முடியல. எந்த நேரத்துல கள்ளத்துக்கு தலையில போடுவானோ பயமா இருக்கு.
இந்த பாரு வடிவேலு, அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதுக்கு நம்ம கை கொடுக்கணும்.
இத்தனை வருஷமா நான் உங்ககிட்ட வேலை பாக்குறேன், என் கஷ்டத்தை புட்டு புட்டு வைக்கிறேன், என்ன பத்தி கவலைப்படல. அந்த மெண்டல் வந்து நாலு நாள் தான் ஆச்சு, அத பத்தி இப்படி பிரமாதமா கவலைப்படுறீங்க.
சரி சரி, வருத்தப்படாத.
ம் ம்
நீ என்ன செய்யற, அவனை கூட்டிட்டு இன்னைக்கு ராத்திரியே நம்ம ஏற்காடு எஸ்டேட் பங்களாவுக்கு போ. நாளை காலையில நான் வந்து பேசிக்கிறேன்.
எஸ்டேட் பங்களாவுக்கா?
ம் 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 ம்
ஏற்காட்டுக்கா? அந்த மெண்டலை கூட்டிக்கிட்டா தனியாவா? என்னால முடியாது முதலாளி.
போட போற.
சிகாமணி சார், சிகாமணி சார், எங்கேயோ சர்ரு சர்ருன்னு சத்தம் கேக்குது சார். சிகாமணி சார், சிகாமணி சார், இந்த மெண்டல் நடராத்திரில எங்க போயிடுச்சு? ஐயோ.
சிகாமணி, இந்த மலை, இந்த எஸ்டேட், இந்த சரௌண்டிங், இந்த அட்மாஸ்பியர், இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
வாழ்க்கையில ஏகாந்தத்தை ரசிக்கிறவங்க, அமைதியை விரும்புறவங்க, நிம்மதியை தேடி அலையிறவங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்.
தெரியும் சார்.
உனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதான் சொன்னேனே சார், ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
அப்போ நீ ஏகாந்தத்தை ரசிக்கிறியா, அமைதியை விரும்புறியா, இல்ல நிம்மதியை தேடி அலையிறியா? ஒரு கல்யாண மண்டப மேனேஜருக்கே நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா அது அபசகுணம். அதனால உன்னை வேலையை விட்டு நிறுத்துறதா முடிவு பண்ணிட்டேன்.
சார்
கவலைப்படாதப்பா, அதுக்கு பதிலா இந்த எஸ்டேட்டுக்கு உன்னை மேனேஜரா போடுறேன்.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
என்ன ரொம்ப thanks ரொம்ப தேங்க்ஸ்ங்கிற? கல்யாண மண்டபம்னா நல்ல நாள் கல்யாணங்கள்ல ஐநூறு அறுநூறு பேர் வருவாங்க. உனக்கு தெரிஞ்சவங்க வருவாங்க, வேண்டப்பட்டவங்க வருவாங்க. அவங்க உன்னை பார்ப்பாங்க. அது உனக்கு பிடிக்கல, அது உனக்கு வசதி இல்ல. ஆனா இந்த எஸ்டேட் மேனேஜரா இருந்தா கண் காணாத இடம், யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க. அது உனக்கு வசதி இல்லையா? ஏன்னா வாழ்க்கையில நீ நிம்மதியை தேடி அலையிறவன். இந்த பெண்கள் தலைக்கு போடுவாங்களே துணி ரப்பர் பேண்ட், அது எப்படி உன் பேட்டிக்குள்ள வந்தது? அங்க யாரும் இல்லப்பா, இங்க பாரு. ஆமா, கல்யாண மண்டபத்துல தினராத்திரி நீ ஃபுட்பால் ஆடுறியாமே, யார ஃபுட்பாலா நினைச்சு எட்டி உதைக்கிற நீ? இங்க பாருப்பா, நேத்திக்கு ராத்திரி கூட இந்த மலவாசஸ்தலத்துக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு தயிர் கடைஞ்சியாமே, யார தயிரா கடைஞ்ச? அந்த போட்டோஸ்லாம் எடு. இந்த போட்டோஸ்லாம் யாரு பாரு, எல்லாம் உன் போட்டோ தான். மென்டல் மாதிரி நீ பிஹேவ் பண்ணிருக்கிற. உனக்கு தெரியாம என் ஆளு போட்டோ எடுத்திருக்கிறான். என்னப்பா அதெல்லாம்?
Sir, ஒவ்வொரு ஆம்பளையும் தன்னோட வாழ்க்கையில நாலு முக்கியமான பொண்களை சந்திக்கிறான். அம்மா, சகோதரி, மனைவி, பொண்ணு. அந்த நாலு பேர் மேலேயும் அவன் அளவு கடந்த பாசம் வச்சிருக்கான். ஆனா ஒவ்வொரு பாசமும் ஒவ்வொரு விதமானது. அம்மா மேல வச்சிருக்கிற பாசம் நன்றி கடன், சகோதரி மேல வச்சிருக்கிற பாசம் நட்பு, மனைவி மேல வச்சிருக்கிற பாசம் காதல், பொண்ணு மேல வச்சிருக்கிற பாசம் கடமை.
Super super super. So ஒவ்வொரு பாசத்துக்கும் ஒரு பேஸ் இருக்குங்கிற.
ஆ,
அம்மா மேல பாசம், சகோதரி மேல பாசம், மனைவி மேல பாசம், மக மேல பாசம்.
நன்றி கடன், நட்பு, காதல், கடமை.
Well done, well done, well.
ஆனா சில சமயம் இந்த பொம்பளைங்க நம்மள போட்டு பாத்துருவாங்க.
எப்படி எப்படி எப்படி?
நடுக்கூடத்துல நம்மள நிக்க வச்சு சுத்தி நின்னு அம்மா பாசம் பெருசா, சகோதரி பாசம் பெருசா, மனைவி பாசம் பெருசா, பொண்ணு பாசம் பெருசா, இப்பவே சொல்லுங்க அப்படிம்பாங்க. எந்த ஆம்பளையால சார் அந்த நாலு பேரையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி பதில் சொல்ல முடியும்?
முதல்ல அம்மா. பெத்த அம்மாவை நடுத்தருலயோ அனாதை ஆசிரமத்திலயோ விட்டுட்டு சந்தோஷமா இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆம்பளைங்களை நீங்க காட்டலாம். ஆனா ஏழையா இருந்தாலும் பெத்த தாய்க்கு கூழோ கஞ்சியோ சாகர வரைக்கும் ஊத்திட்டு அவ செத்த பிறகு கொல்லி வச்சுட்டு வருஷா வருஷம் திதியோ தவசமோ கொடுக்கிற கோடிக்கணக்கான ஆம்பளைங்களை என்னால காட்ட முடியும் சார். அடுத்தது சகோதரி. நம்மளோடய கூட பிறந்தவங்க, நம்மளோடய வளர்ந்தவங்க, யாருக்கோ தாரவாத்து கொடுக்கிறோம், எங்கேயோ வாழ்க்கப்படுறாங்க. அதுக்காக நம்மள தூக்கி வளர்த்த அக்காவை மறந்துட முடியுமா? இல்ல நாம தூக்கி வளர்த்த தங்கச்சி தான் மறந்துட முடியுமா? அவங்கள மறந்துட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆம்பளைங்களை நீங்க காட்டலாம். ஆனா சொந்த அக்கா தங்கச்சிகளை இன்னமும் நெஞ்சில சுமந்துட்டு இருக்கிற கோடிக்கணக்கான ஆம்பளைங்களை என்னால காட்ட முடியும் சார். அடுத்தது மனைவிக்கு வரேன்.
ஒரு நிமிஷம்.
என்ன சார் இது, அம்மாவையும் சகோதரியும் பத்தி சொல்லும் போது கேட்டுட்டு இருந்தீங்க, மனைவின்னு ஒரு நிமிஷங்கிறீங்களே,
அதுலப்பா, எப்போ நீ அம்மாவையும் சகோதரியும் அவ்வளவு தூரம் தூக்கி வச்சு பேசி ஆதங்கப்பட்டையோ நீ மனசு ரணப்பட்டிருக்கங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த ரணத்தை ஒரு மனைவியால மட்டும்தான் ஏற்படுத்தி இருக்க முடியும். அந்த மனைவியை பத்தி பேசும்போது நீ உன்னை ஞாபகத்துல வச்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒரு நிமிஷம் சொன்னேன்.
எதை ஞாபகம் வச்சுக்கணும்?
இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் தூக்கி வளர்த்த அப்பா அம்மா, வாழ்ந்த வீடு, அக்கம் பக்கம், உற்றார உறவினர் அத்தனையும் விட்டுட்டு உன் வீட்டுக்கு வந்து மறுபிறவி எடுக்கிறா. அந்த தியாகத்தை நீ மறந்துடக்கூடாது.
அப்படி பார்த்தா அதே இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவனை பெத்த அப்பா அம்மா உற்றார் உறவினர் சுற்றம் அவங்களுக்கு மத்தியில அவளுக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கணும்னு தினம் தினம் செத்து பொழைக்கிறானே அந்த ஆம்பளை, அவனுடைய தியாகத்தை நீங்க மறந்துடக்கூடாது சார்.
சிகாமணி, பொண்டாட்டிக்கு அங்கீகாரம் கிடைக்க பல ஆம்பளைங்க போராடுறாங்க, நான் இல்லைங்கள. ஆனா பொண்டாட்டியினுடைய உணர்வுகளையே மதிக்காத ஆம்பளைங்க இல்லைன்னு நீ சொல்றியா?
இருக்காங்க சார்,
மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு நினைச்சு அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்க எல்லாரையும் மறந்துட்டு எங்கேயோ வளர ஆம்பளைங்க இல்லைன்னு நீ சொல்றியா?
இருக்காங்க சார். ஆனா பெத்தவங்களையும் விட்டு கொடுக்க முடியாம, தன்னை நம்பி வந்த பொண்டாட்டியும் விட்டு கொடுக்க முடியாம, இவங்க ரெண்டு பேரும் எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு தெரியாம தவிக்கிற கோடிக்கணக்கான ஆம்பளைங்க இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
சிகாமணி,
இருக்காங்க சார். அந்த மாதிரி ஆம்பளைங்களால் தான் இன்னைக்கு நாட்டுல மழை பெய்யுது சார். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆளுங்கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்கு. யார் யார கவுப்பாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. யாரும் யாரோடையும் ஒத்து போக மாட்டாங்க. காரணம் ஈகோ, பொசசிவ்னஸ்.
சிகாமணி, இந்த விரலை தாயின்னு நினைச்சுக்க. இது சகோதரி, இது மனைவி, இது மகள். இவங்க நாலு பேரையும் தனித்தனியா விட்டா சில ஆட்டங்கள் இருக்கலாம். ஆனா ஆம்பளைங்கிற இந்த கட்ட விரல் இவங்க நாலு பேரையும் அன்பால இப்படி பிடிச்சு வைக்கணும்பா.
கட்டவர்கள் ஒடிஞ்சிரும் சார். முடியாது, முடியாது சார்.
முடியும். நீ பொம்பளைகளோட ஒரு சைடை தான் பார்த்திருக்க.
அவங்களுக்கு எல்லா சைடும் ஒரே மாதிரி தான்.
You are wrong.
I am right.